இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சின்னதாக வேலை போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வேலை போனாலும் வேறு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பும் இந்த மாதத்திற்குள்ளவே உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சொந்த மண்ணை விட்டு தொலைதூர பயணங்கள் போகிறது மாதிரியான ஒரு மாதம். குடும்பத்தில் இதுவரைக்கும் ஒரு சுப நிகழ்வே நடக்கலைங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அலை அவ்வப்போது வீசக்கூடிய ஒரு தென்றல் காற்று வீசக்கூடிய சுப நிகழ்வுகளுக்கான அத்தனை ஆயத்த அமைப்புகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் என்று கேட்டால், மிதுன ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாத பலாபலன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இது ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பொது பலன். அதிகபட்சம் இது ஒரு 5-10% உங்கள் முக்கிய விஷயங்கள் எது செய்வதாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு அதன் பிறகு இறங்குவதே தலை சிறந்த ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? சரி, இந்த மாதம் எப்படி அமைகிறது அன்பு நண்பர்களே? இந்த மாதம் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றம் பெறுவதற்கு, அதாவது டக்குன்னு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுங்க, அதற்கு மிக சிறப்பான காலகட்டம். வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடுறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வேலை கிடைக்கும். அல்லது ஒரு சிலர் இந்த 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 அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வேலையே இல்லாமல் இருப்பாங்க சமயத்தில். நான் புதிதாக இப்போ தான் வேலையை தேடணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஆக மொத்தத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். அப்போ எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைச்சிருமா? தசாபுக்தி நடக்கணும். கோச்சாரத்தில் பேசி பிரயோஜனம் இல்லை, தசாபுக்தி நடக்கணும். என்ன தசாபுக்திங்க? 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டு 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் கோச்சாரமும் ஒத்துழைக்குது, நீங்களும் முயற்சி செய்வீங்க, வேலையும் கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான மாதம். தொழில் அமைப்புகளில் இருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் சீரும் சிறப்புமாக அற்புதமாக ஓடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும். தொழிலில் உங்களுடைய தொழிலை விருத்தி செய்வீர்கள். தொழிலில் மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொழிலில் வேலையாட்கள் எனக்கு சரியாக சப்போர்ட்டிவாக அமையலை, இந்த பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனையாக இருக்குன்னு 1008 புலம்பல்களை நீங்கள் வைத்து கொண்டிருந்திருந்தீர்கள் என்றாலும் கூட அன்பு நண்பர்களே, இந்த மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள், உடன் தொழில் செய்யக்கூடியவர்கள், உங்களுடன் உங்களுக்கு கீழாக வேலை செய்பவர்கள் அனைவராலும் இந்த மாதம் சகாயம் உண்டு. தொழில் வழக்கத்தை விட இயல்பை விட சற்று மேன்மையையும் லாபத்தையும் தரும் என்பதில் மாற்றம் இல்லை. சரி, இப்போ எல்லாருக்கும் தந்துருமா? அங்கே தான் பாயிண்ட் இருக்கு. ஜாதக ரீதியாக 2ஆம் இடம், 4ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக தொழில் சிறப்பையும் லாபத்தையும் ஏற்றத்தையும் தந்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. தசாபுக்தி நடக்கலை, எதுவும் நடக்காது. தசாபுக்தி is very important. சரிங்களா? அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, திருமணம் முடியவில்லை, நீண்ட நாட்களாக தாமதம் பெற்று கொண்டிருக்கின்றது, குடும்பத்தில் சுப நிகழ்வு நடக்கலையே, சுப நிகழ்வு நடக்கலையேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அன்பர்களுக்கு கூட இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதிரியான ஒரு அற்புதமான காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான காலகட்டம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறும் என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் மைண்டில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு விவரம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேறென்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். எதற்குங்க? கடன் தொந்தரவுகள் ஏதேனும் உங்களுக்கு நீடித்து இருக்கின்றது என்றால் அந்த கடனை அடைப்பதற்கோ அல்லது கடனை கட்டுப்படுத்துவதற்கோ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. தாராளமாக முயற்சிக்கலாம். கடன் அமைப்புகள், கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்துகின்றது மாதிரியான யோக காலகட்டமாக அமைகிறது. சரிங்களா? அது ஒரு பக்கம் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக 11ஆம் இடம், 3ஆம் இடம், 9ஆம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக உங்களுக்கு கடன் தொந்தரவுகள் கண்ட்ரோலில் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நீங்கள் வேலை பாருங்கள், தொழில் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணிக்கிடுங்க, கையில் நல்ல பண புழக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் கடைசி 10 நாள் கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அது வருமானமாக வரலாம், ரொட்டேஷனில் இருக்கான், எது எப்படி எப்போ பாக்கெட்டில் கையை விட்டாலும் பணம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் நல்ல பண வரவுக்கும் மணி ஃப்ளோக்குமான சிறப்பான காலகட்டம். 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மேன்மையான அமைப்புண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன விஷயங்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த உத்தியோகம் இருக்குது பாருங்க. அதில் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறது, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கணும், அதெல்லாம் கிடைக்கிறது ஓகே. வேலை கிடைக்கிறவங்களுக்கும் வேலை இல்லாமல் தேடுறவங்களுக்கும் இந்த மாதம் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்திகள்லாம் நடைபெறுகின்றது என்றால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு மிக முக்கியமான அமைப்புகளில் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம் என்னென்னா, ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் தடைபட்டுக்கிட்டு இருந்திருக்கும். ப்ரமோஷன் கிடைக்காம இருந்திருக்கலாம், அந்த ஸ்கேல் வந்து அந்த டைம் பீரியட் வந்து கொடுக்காம இருந்திருந்திருக்கலாம், இல்லை சம்பள உயர்வுகள் தாமதப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அது ரெண்டுத்தில் ஏதேனும் ஒன்று இந்த மாதம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டுங்க. அப்போ ப்ரமோஷனுக்கான அமைப்பு மிக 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 சிறப்பு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடணும். அதேபோல் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ, 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ, 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த உயர்வுகள் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண அமைப்புகளுக்கு ஆகச்சிறந்த மாதம். ஆல்ரெடி நம்ம சுப நிகழ்வுகள்னு சொல்லிட்டோம். பர்டிகுலராக மிதுன ராசிக்காரர்களுக்கே திருமணம் தள்ளி போய்கிட்டு இருக்குன்னா இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அல்லது அந்த பேச்சு வார்த்தைகள் சுமூகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும் எப்போவுமே. அது இந்த மாதம் ரொம்ப பலமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள், அதனால் பிறரிடம் நம்பிக்கையை பெறுகின்ற மாதம். சொன்ன சொல்ல காப்பாற்றுறியா என்ன கஷ்டம் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் கொடுத்த வாக்குதனை காக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறதுல அன்பர்கள் நல்ல மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அல்லது நீங்கள் தொழில் செஞ்சு பெண்டிங்கில் இருக்கிற பணம், அந்த மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் ஏதேனும் இருக்கின்றது என்றாலும் இந்த மாதம் சற்று அழுத்தம் கொடுத்து கேளுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய உங்களுடைய பணம் வந்து சேரக்கூடிய காலம் இந்த காலம். 2ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வரவேண்டிய பண அமைப்புகள் வந்து சேர்ந்தே தீரும். சரிங்களா? தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த மாதம் மிக அவசியம் நண்பர்களே. ஒன்று, தகப்பனாரோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் வரும், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் கொஞ்சம் கூடுதலான கவனம் மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஸோ ஓவராலாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்றம் மிகுந்த நல்ல மாதமாக அமைகிறது. அனைத்து மிதுன ராசி அன்பர்களுமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு மேன்மையான அமைப்பை இந்த மாதம் பெறுவீர்கள். தசாபுக்தியும் சொன்ன மாதிரி சிறப்பாக இருக்கின்றது என்றால் உண்மையிலேயே ஓட்டம் நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.